வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தே தொடர்ந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. கரண்ட்டாக Nifty fifty ஒரு ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. பேங்க் Nifty வெறும் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை தான் டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. இன்றைக்கி Nifty fifty ஏறுவதற்கு மெயின் ரீசனாக இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா ஐடி இண்டெக்ஸாக இருக்குது. ஐடி பங்குகள், லார்ஜ் கேப் பங்குகள் எல்லாமே இன்றைக்கி டேயில் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. விப்ரோ பார்க்கும்போது ஹையஸ்ட்டாக மூணு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இன்ஃபோசிஸ் மூணு சதவீதத்தை நோக்கி ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. மற்றபடி HCL tech, tech Mahindra இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிசிஎஸ் எல்லாம் சேர்த்தி ஒரு ஒன்னே கால்லேருந்து ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்றைக்கி டேல டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஆக மொத்தத்தில் ஐடி பங்குகள் Nifty ஃபிஃப்டியை இன்றைக்கி டேயில் தூக்கி நிறுத்தி இருக்கு. ஸோ இது தொடருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நெக்ஸ்ட் மார்க்கெட்டில் ஒரு ரேலி ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா ரிலையன்ஸ் அதில் டெஃபினட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். ஐடி பங்குகள் ஆல்சோ டெஃபினட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். இதை பற்றி நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இன்னுமே வந்து பெரிய அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஐடி பங்குகள் ஏற்படலை. ஸோ இப்போ தான் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் இது திரும்ப நல்ல ஒரு தூரத்தை வந்து தொடுமான்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் நம்ம பார்க்க போகிறது வேதாந்தா கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட்டு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன செய்தி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, வேதாந்தாவோட தலைவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டிவிடெண்ட் வந்து அவரோட ரத்தத்திலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெறியா வெறியான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி கேபெக்ஸ் இந்த ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் இப்போது ஒரு அஞ்சு ஸ்டாக்காக வந்து பிரிக்க போகிறாங்க வேதாந்தாவை. அப்படி பிரித்ததுக்கப்புறமும் டிவிடெண்ட் நாங்கள் நல்லா கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நாங்கள் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரையும் வந்து கரெக்டாக பண்ணுவோம் அப்படின்ட்டும் வேதாந்தா தரப்புலேருந்து அவருடைய தலைவர் அகர்வால் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இது வேதாந்தாவை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி. வேதாந்தாவை வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கும் பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து இருக்கும். பார்ப்போம் இவங்க சொல்கிற மாதிரி நடக்குதான்ட்டு. பட் டிவிடெண்ட் கொடுப்பாங்க. டிவிடெண்டோட அளவு வந்து மேபி வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்குக்கு அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கும்போது குறையலாம். பட் ஓவராலாக சேர்த்தி பார்க்கும்போது என்ன டிவிடெண்ட் இப்போ கிடச்சிட்டு இருக்கோ அதே டிவிடெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி ஸ்பிளிட்டுக்கு அப்புறமும் சில பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூபிட்டர் வேகன் இன்றைக்கி டேயில் பதிமூணு சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ என்ன ரீசன்னா, ப்ரொமோட்டர் வந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான பங்குகளை வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த செய்தி கிடைச்சதும் பார்த்திங்கன்னா ஜூபிட்டர் வேகன் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த ஜூபிட்டர் வேகன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்த ஒரு பங்கு. இப்போ பார்க்கும்போதும் ஒரு நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது. பட் வேல்யூவேஷன் அந்தளவுக்கு சிறப்பு இல்லை. ஸோ இந்த செக்டார் இருக்கக்கூடிய ப பங்குகள் எல்லாமே வந்து ரொம்ப சுமாரான பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்த ஒரு பங்கு. ஸோ இப்போ ப்ரொமோட்டர் வாங்கின ஒரு காரணத்தினால ஒரு கான்ஃபிடென்ட்னால ஒரு ரிவர்சல் பார்த்தீங்கன்னா இந்த ஜூபிட்டர் வேகனில் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்தது, இப்போ த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இல்லை. ஸோ ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறும்போது கூட சேர்ந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பங்கு அகெயின் வந்து ஒரு கரெக்ஷன், எல்லா பங்குலையும் ஏற்பட்ட ஒரு கரெக்ஷன் இங்கேயும் ஏற்பட்டுருக்கு. ஸோ ஜஸ்ட் ஒரு நாள் செய்தி, இதை பேஸ் பண்ணி நம்ம டெஃபினட்டாக இங்கெல்லாம் எந்த ஒரு டிசிஷனும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடுக்க முடியாது. அடுத்தது நோமுரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அசோக் லேலண்ட் இங்கேருந்து நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் போகும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது இதுன்னு காரணம் வந்து சொல்லலாம். பட் இதெல்லாம் வந்து சப்ப காரணங்கள். ஆல்ரெடி இந்த பங்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா போகும், ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. இன்னும் ஒரு ஒரு இருபது ரூபா கிட்ட ஏறிச்சுன்னா அசோக் லேலண்ட் இவங்க சொன்ன ஒரு டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணிடும். ஸோ இருபது ரூபாவில் ஒரு டார்கெட் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் வந்து நம்மளை வாங்க வச்சு ட்ராப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன் ஏறிட்டே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்களுடைய க்ரோத் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு க்ரோத்தாக தான் இருக்கும். ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு க்ரோத்தெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் இந்த இடத்துல இவங்க சொல்கிற விஷயமெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ இப்போல்லாம் நம்ம உள்ளே போனோம்னா கண்டிப்பாக வந்து இதில் ரிஸ்க்கு தான். ஸோ இந்த ஒரு ஏற்றமே எத்தனை நாட்களுக்கு நிலைக்கும் அப்படின்ட்டு தெரியல. கசகசன்னு ஏற்றிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக ஒரு கரெக்ஷனை வந்து நான் இந்த அசோக் லேலாண்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதும் எதுவும் நடந்துராது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் கரெக்ஷன் இந்த இடத்துல உறுதி. ஏன்னா இதே வேல்யூவேஷன் ரொம்ப நாட்களுக்கு சஸ்டெயின் ஆகாது இந்த அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஐஜிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐஜிஎல் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி, இந்த இந்துஸ்தான் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட ஜாயின் வெஞ்சர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு பேர்த்துக்கும் ஐம்பது சதவீத பங்குகள் அந்த ஜாயின் வெஞ்சரில் இருக்கும். ஸோ எதுக்குன்னா கம்ப்ரஸ்டு பயோகேஸ் பிளான்ட்டை வந்து ரெண்டு பேரோட தரப்புலையும் அமைக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐஜிஎல் பார்க்கும்போது தொடர்ந்து பல ஜாயின் வெஞ்சர்ஸை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சவுதியில் கூட ஒரு நிறுவனத்து கூட சேர்ந்து ஒரு ஜாயின் வெஞ்சரை வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஐஜிஎல் பண்ணிட்டு வருவது ஐஜிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. பட் பெரிய ஒரு மூமெண்ட் இல்லை. கிட்டத்தட்ட இந்த பங்கை வாங்கி ஒரு வருடத்துக்கு கிட்ட இருக்கும். நவம்பர், போன வருஷம் நவம்பரில் தான் நமக்கு இந்த ஐஜிஎல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டது. ஸோ இப்போ வரைக்கும் பார்க்கும்போது சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டும் ஆகிட்டுருக்கு. ஸோ மேபி திரும்ப நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னு அப்போ நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒன் இயரில் இவங்க கொடுத்த ரிட்டர்ன் கம்மி தான். பட் ஒன் இயர் ரிட்டர்ன் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு நல்ல ரிட்டர்ன். பட் ரொம்ப பெரிய அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இந்த இடத்துலலாம் பெரிய ஒரு சறுக்கல் ஏற்பட்டது, ஒரு பேட் நியூஸ் வந்தது. ஸோ பேட் நியூஸை பேஸ் பண்ணி நல்ல ஒரு சரிவு ஏற்பட்டப்போ தான் இங்கேயும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்பட்டது. பட் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இந்த இடத்துல ஏற்படலை. ஸோ அதனால் ஐஜிஎல்லை பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம் ஐஜிஎல்லை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு அனலிஸ்ட் எல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டரில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்குது பாலிகேப் நிறுவனமாக தான் இருக்குது. அதை தொடர்ந்து கெய் போன்ற நிறுவனங்கள் இருக்காங்க. ஃபினோலெக்ஸ், ஆர்ஆர் கேபிள் போன்ற நிறுவனங்கள் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து இருக்காங்க. ஸோ இன்றைக்கி டேயில் பாலிகேப் பார்த்திங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம் வரைக்கும் நான் ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஃபினோலெக்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. காலையில் பாசிட்டிவாக போயிருந்தாலும் இப்போ பார்க்கும்போது ஃப்ளாட் டு நெகட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன வந்து சொல்கிறாங்கன்னா எக்ஸ்போர்ட் க்ரோத் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டொமஸ்டிக்காகவும் நிறையா ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார் ரொம்ப நல்லா பயன்பெறும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து வச்சுருக்காங்க. பட் இதுவும் ரொம்ப ஓவர் வேல்யூடு பங்குகள் தான். ஸோ இங்கே ஃபினோலெக்ஸ் ஒரு நல்ல வேல்யூவில் இருக்கக்கூடிய பங்காக நம்ம வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டேட்டா சென்டருக்கு ஒரு பூமும் பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்படுது. ஸோ அதில் இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்டார் பங்குகளும் டெஃபினட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். ஏன்னா பெரிய மிகப்பெரிய அளவுக்கான கேபிள்ஸோட தேவை பார்த்திங்கன்னா இந்த டேட்டா சென்டர் அமைக்கும் போது ஏற்படும். ஸோ அதை வந்து நம்ம நாட்டு நிறுவனங்கள் பூர்த்தி செய்வாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அதில் லீடர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நிறுவனமாக பாலிகேப் டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்பவே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பார்ப்போம், இனி வரக்கூடிய காலங்கள் இந்த டேட்டா சென்டரை பேஸ் பண்ணி தான் பல பங்குகளும் வந்து ஒரு ஏற்ற இறக்கங்களை பெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததும் பார்த்திங்கன்னா கமின்ஸ் இந்தியா கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. ஸோ கமின்ஸ் இந்தியாவும் பார்த்திங்கன்னா இந்த டேட்டா சென்டர் பிஸ்னஸ் இந்தியாவில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்காங்க. பட் இது வெறும் கமின்ஸ் இந்தியாவுக்கு மட்டும்தான் பெனிஃபிட் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. ஸோ இந்த சிஸ்டத்தை, இந்த பவர் சிஸ்டத்தை கமின்ஸ் இந்தியாவை தாண்டி சிமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஏபிபி இவங்களாம் தருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னும் வந்து நான் இந்த செக்டார் பங்குகளை டீட்டெயில்டாக வந்து அனாலிசிஸ் பண்ணலை. ஸோ அனாலிசிஸ் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த பண்ணுறதுக்கான ஒரு மைண்டே எனக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா ஸோ இது எல்லாமே வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல வேல்யூவில் இருக்கக்கூடிய பங்குகளாக வந்து இருக்கு.